Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே இருக்கக்கூடிய களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியில் ஏறக்குறைய தொண்ணூற்றி ஒன்பது வருடங்களாக அங்கே தேயிலை காப்பி தோட்டங்கள் பயிரிடப்பட்டு அங்கே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களுக்கு வெறுமனே முப்பத்தைந்து ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் மட்டுமே சம்பளம் கிடைத்து கொண்டிருந்ததை, அதேபோல அவர்களுக்கு எதிராக நடைபெற்று வந்த மனித உரிமை மீறல்களை வெளியுலகத்துக்கு கொண்டு வந்து போராடியனுடைய விளைவாக அவர்கள் இப்பொழுது நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் சம்பளம் பெறுகிறார்கள். அங்கு பணிபுரிந்து வந்த ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுடைய வாழ்விடம் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, குதிரை வெட்டி, சுண்ணாம்பு டிவிஷன் தான். இப்படி தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகள் ஏறக்குறைய நான்கைந்து தலைமுறைகளாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கூடிய தொழிலாளர்களை அவர்களுடைய வீடுகளையெல்லாம் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதிக்குள்ளாக காலி செய்துவிட்டு அவர்கள் வெளியேற வேண்டும் என்று இப்பொழுது அந்த பிபிடிசி நிர்வாகம், அதாவது இந்த மாஞ்சோலையை நடத்தி வரக்கூடிய பிபிடிசி நிர்வாகம் சட்டவிரோதமாக தொழிலாளத்தில் விருப்பு ஓய்வு என்ற பெயரில் கட்டாயப்படுத்தி ஒரு கடிதத்தை வாங்கி கொண்டு அவர்களை அற்ப சொற்ப நிதிக்கு சில சில பேருக்கு ஐம்பதாயிரம், சில பேருக்கு ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே கொடுத்து அவர்களை வெளியேற்ற முயற்சி செய்து வருகிறார்கள். இதற்கு உடந்தையாக மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகங்களும், காவல்துறை, மாவட்ட ஆட்சியர், வனத்துறை, தொழிலாளர் அனைத்து அனைவரும் செயல்படுகிறார்கள். இதை கண்டிக்கக்கூடிய வகையில் எந்த காரணத்தை கொண்டும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அவர்களுடைய வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றக்கூடாது, அவருடைய வாழ்வாதாரம் அங்கேயே பாதுகாக்கப்பட வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு, இப்பொழுது இன்னும் நாலு வருடத்தில் இந்த பிபிடிசி நிர்வாகத்துக்கான குத்தகை முடிவிட்டாலும் அரசு நிலம்தான் அது, வன நிலம்தான். அந்த நிலத்தை தமிழ்நாடு அரசே கையகப்படுத்தி அங்கேயே அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். ஒன்று, பிபிடிசி நிர்வாகம் நடத்தி வந்ததை த தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழக கழகத்துக்கு அதை வந்து மாற்றித்தர வேண்டும், அல்லது அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஐந்து ஏக்கர் முதல் பத்து ஏக்கர் நிலம் கொடுத்தர வேண்டும் என வலியுறுத்தி வரக்கூடிய ஆறாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் சனிக்கிழமை அன்று திருநெல்வேலியில் ஜங்ஷனில் எனது தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் எந்த விதமான அரசியல் கலப்பும் இல்லை. இது முழுக்க முழுக்க மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய மனித உரிமை மீறல், அவருடைய வாழ்வுரிமையை பறிப்பதை கண்டித்துத்தான் உடனடியாக தமிழ் மாநில அரசு தலையிட வேண்டும், மத்திய அரசு தலையிட வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. எனவே இதில் அனைத்து வியாபார பெருங்குடி மக்கள், விவசாயிகள், மாணவர்கள், பொதுமக்கள், அனைத்து தமிழ் அமைப்புகள், அனைத்து அரசியல் கட்சிகளும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன். அதே போல இப்போ இந்த போராட்டம் அறிவித்த பிறகு இதுவரையிலும் பிபிடிசி நிர்வாகம் மட்டுமே தொழிலாளர்களுக்கு அவர்களை வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று சொல்லி வந்த நிலையில் இதுக்குள் உள்குத்திருக்கிறது, இது சில பேர் மறைந்திருக்கிறார்கள் என்பதை நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டிருக்கிறேன். அதை நிரூபிக்கக்கூடிய வகையில் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் அவர்கள் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய முகவரிகளையெல்லாம் மாற்றித் தருவதற்கு நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரையிலும் க மணிமுத்தாறிலே வந்து அங்கே ஒரு சிறப்பு முகாம் நடப்பதாக அறிவித்திருக்கிறார். இதைவிட ஒரு மோசடியான செயல், இதைவிட ஒரு சட்டவிரோதமானது, இதைவிட ஒரு மனித நியாயமற்ற செயல் யாராலும் செய்ய முடியாது. எனவே அவர்கள் முக அவர்கள் முகாம் நடத்துவது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய முகவரியை நிரந்தரமாக மாற்றுவதற்கும் அவருடைய வாழ்வுரிமையை அவர் உயிரோடு அவர்களை வந்து புதைகுழியிலே பதிப்பதற்கு புதைப்பதற்கு சமமானது. எனவே தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியரினுடைய உள்நோக்கம் கொண்ட விஷமத்தனமான அந்த முகாமை முற்றாக தவிர்த்திடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். யாரும் அந்த கல்லடைக்குறிச்சி அல்லது மணிமுத்தாறில் நடக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த முகாமில் கலந்து முக கலந்து கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வந்து அந்த தொழிலாளர்களுக்கு எந்த முகவரியை கொடுப்பார்கள்? அவர்கள் பிறந்தது, வளர்ந்து வருவது, வாழ்வது அனைத்துமே மாஞ்சோலையிலும் நாலு முக்கிலும் ஊரத்திலும் தான். அவர்களுக்கு சொந்த இடம், சொந்த ஊர் என்பது வேறு எதுவுமே கிடையாது. எனவே எந்த முகவரியை கொடுப்பார்கள்? எந்த முகத்தோடு இந்த மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் இந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறார் என்று தெரியவில்லை. இவர் வந்து இவர் மீதே சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கணும், மனித உரிமை ஆணையம் எடுக்கணும், தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் எடுக்கணும், தமிழ்நாடு அரசு எடுக்கணும். ஏற்கனவே நீதிமன்றத்தில் இது வந்து ஸ்டேட்டஸ்குவா மெயின்டைன் பண்ணப்படணும் என்று நீதி நீதியரசர் சுவாமிநாதன் உத்தரவு கொடுத்த பிறகும் கூட இது போன்று ஒரு தவறான நடைமுறையை கையாளக்கூடிய மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் வந்து நீதிமன்றமே அவர்கள் சுயமோட்டாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, மாணவ செல்வங்களே, தமிழ் அமைப்புகளே, அனைவரும் நாளை மறுதினம் அதாவது ஆறாம் தேதி அன்று மாஞ்சோலை தேயிலைத்தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் திரளாக கலந்து கொள்ளுங்கள். ஈழத்திலிருந்து, அதாவது இலங்கையிலிருந்து விரட்டப்பட்டால் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறோம். கர்நாடகத்திலிருந்து காவிரி பிரச்சனைக்காக தமிழர்கள் அங்கிருந்து விரட்டப்பட்டால் அவர்களுக்காக குரல் கொடுக்கிறோம். உலகத்தில் எங்கே தமிழர்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்கிறோம். ஆனால் சொந்த மண்ணிலேயே அவர்கள் பிறப்பிடத்திலே இருந்து தமிழர்கள் மாஞ்சோலையிலிருந்து விரட்டப்படுவதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது, தாங்கிக் கொள்வது? எனவே மனிதநேயத்தோடு ஆறாம் தேதி நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்திலே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.